அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, தொழுது இருப்போம், நோன்பு நோட்டு இருப்போம், அவ்வளோ நன்மைகளோடு மறுமையை சந்திப்போம். ஆனால் இந்த நான்கு பழக்கங்கள் இருக்கக்கூடியவருக்கு நரகத்தில் எரியப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். என்ன அந்த நான்கு பழக்கங்கள்? முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 5037 ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் திவாலான ஆனவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என கேட்டார்கள். அங்கு கூடியிருந்த மக்கள், யாரிடம் வெள்ளிக்காசு இல்லையோ அவர்தான் எங்களை பொறுத்தவரை திவால் ஆனவர் என பதில் தந்தார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என் சமுதாயத்தின் திவாலான ஒருவர் உண்டு. அவர் மறுமை நாளில் நோன்பு, தொழுகை, ஜக்காத் ஆகியவற்றுடன் வருவார். அந்த நேரத்தில் உலகத்தில் ஒருவர் திட்டியிருப்பார், அல்லது அவதூறு சொல்லியிருப்பார், அல்லது ஒருவரின் பொருளை முறைகேடாக புசித்திருப்பார், அல்லது ஒருவரை அடித்திருப்பார். இந்த நான்கும் உலகத்தில் செய்திருப்பார். இந்த நான்கு உலகத்தில் செய்தவர்கள் மறுமை வருவார்கள். அந்த மனிதனால் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த நன்மை இவருக்கு பிரித்து கொடுக்கப்படும். நன்மையெல்லாம் முடிந்துவிட்டால் அந்த பாதிக்கப்பட்டவர் பாவத்திலிருந்து கொஞ்சம் எடுக்கப்பட்டு இந்த நோன்பு, தொழுகை, ஜகா செய்து வந்தார் அல்லவா, அவருக்கு கொடுக்கப்படும். இப்போது பாவம் செய்தவராக நரகத்தில் எறியப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். இதே போல இஸ்லாமிய பதிவை தினமும் அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், இதை மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள்.